வடக்கணத்தை விற்கிறவன் புஸ்ஸி ஆனந்த்.
நீயா?
என்னுடைய மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கத்தை
வழக்கணத்தை.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
அவர் யாரு? அவருக்கு என்ன மெச்சூரிட்டி?
ஐயோ ஐயோ,
ஒரு மாலை வணக்கம்னு சொல்ல தெரியாத அதெல்லாம் ஒரு ஆளா சார்?
என்னடா என்கிட்ட என்ன அழகு இல்லையா, அறிவு இல்லையா, திறமை இல்லையா, பாடி இல்லையா?
பக்கத்துல அருவா இல்லையா, அவன் அப்படியே வெட்டிடுறேன்.
ஒரு பொது அறிவு வேணாவா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
இப்படி தகாத சொல்ல சொல்லி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு
வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
யாரடா சொல்ற?
பொதுவா சொன்ன குருவே.
கேட்டா கட்சியோட பொதுச் செயலாளர், முன்னாள் எம்எல்ஏ, எத்தனை ஓட்டு?
4000 ஓட்டு.
4000 ஓட்டு கூட கிடையாது. 4000 ஓட்டில் 100 ஓட்டில் ஜெயிச்சுட்டு புஸ்ஸி தொகுதியில் ஜெயிச்சுட்டு நீ ஒரு ஆளுன்னு வந்து பேசிட்டு நிற்ப.
என்ன பார்த்தா அவ்வளவு கேவலமான ஆள் தெரியுதா?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார். பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியலங்க சார். ஆமாங்க சார்.
உண்மையா உழைத்தவங்களுக்கு
எம்பளத்தி உண்மையா
பதவி மன்றத்திலிருந்தே இருக்கட்டும்.
அதுதாங்க நானா சொன்னேன். அதே உண்மையாக உழைச்சவன் தானே பதவி போகிறதுக்கு லட்சக்கணக்காக பணம் கேட்குறாங்கன்னு சொல்லி அந்த தொண்டை தானே சொன்னான்.
இந்த ஆளு எங்க வீட்டுல குடியிருக்கிற கசாபக்கடைக்காரனை காலி பண்ணி தரேன்னு சொல்லி மாசம் மாசம் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தி திரியிறான்.
நம்ம தலைவரா? தலைவரா?
ஐயோ, இது மேட்ரே வேறம்மா.
தளபதி விஜய் அவர்கள் கட்சி தொடங்கின உடனே இப்போ நிர்மல்குமார் ஏடிஎம்கேலேருந்து போனதாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து போனதாக இருக்கட்டும், ஒரு பலம் கூடியிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
பலம் வந்து ஒவ்வொரு தொண்டனும் 10 ஓட்டை கொண்டாட தொண்டனா மாறணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நடக்கும்.
அது இந்த ஜென்மத்திலேயே நடக்காதா?
சும்மா இருக்க மாட்டா.
நீங்கள் எம்ஜிஆர்னு சொல்கிறீங்க. எம்ஜிஆர் ஒரு தொண்டன் பாதிக்கப்பட்டு அவனுக்கு உதவி பண்ணார். உன் தலைவனே எவனுக்கு இழவு நடந்தாலும், எவன் வீட்டை கெட்டது நடந்தாலும், எவன் அவத்தப்பட்டாலும் அவனை போய் பார்க்கறது இல்லை. அப்போ அந்த அந்த அவனை பின்பற்ற தொண்டை எப்படி இருப்பான்?
இது ஒரு கட்சி, இதுக்கு ஒரு பேச்சு, இந்த கன்றாவில நான் கருத்து வர சொல்லணுமா?
ஒரு கட்சி அதிமுக. இதுல என்னன்னா பாவம் எனக்கு எடப்பாடி பழனிசாமி தான்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது வா.
நீயும் பிஜேபியோட அடிமை, விஜயும் பிஜேபியோட அடிமைன்றது இதுல இருந்து தெரியுது, நல்லா தெரியுது. வாங்கின காசுக்கு வஞ்சனை இல்லாத கூவுறாங்க.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
மொத்தத்தில் 1.25 மணி நேரம் நடந்த ஒரு நிகழ்ச்சியை போய் நீங்கள் மாநாடுன்னு சொல்லவே எனக்கு அது வலிக்குது.
ஏன்னு
ஒரு மாநாடு அவ்வளோ செலவு பண்ணி செட்டு போடுறீங்க, வர தொண்டை உட்கார்றதுக்கு ஒரு சின்ன பந்தல் போடணும்னு தெரியாது. அவ்வளோ பேருக்கு போட முடியாது இல்லை. உனக்கு நீ மட்டும் குளு குளுன்னு வச்சுக்கிட்டு மேடைக்கு பின்னாடி ஒரு ஏசியை போட்டுக்கிட்டு
நல்லா உரைக்க சொல்லுமா.
ஸ்டாலின் அங்கிள் கேக்குதா அப்படிங்கிறத, அந்த ஸ்டாலின் அங்கிள் அதை எப்படி பார்க்குறீங்க?
அது வந்து ஒரு சின்ன பையன் தானே, ஒரு சின்ன பையன் எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட் தான் அப்படி சொல்லுவோம்.
நாக்கு உளறிச்சுனே மவனை உளறதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன்.
இப்போ நீ வந்து அவர் வயசில் பெரியவர், அதனால் அங்கிள்ன்ட்ட. நீ என்னை விட வயசில் சின்னவன், உன்னை நான் மச்சான்னு கூப்பிடலாமா? வாட் மச்சான்.
ஏய், என்னடா சொல்றான்? மச்சான் நீ பேசுறதா மாமான் இருப்பான்.
இப்போ அப்படியே வீராவேசம் எனக்கும் தவெக தவெக டிஎம்கேன்றல்ல, கொடநாட்டில் போய் நடுங்கி கையை கட்டின்னு அடங்கி நின்னிய ஒரே ஒரு படத்துக்காக. அப்போ எங்கடா போச்சு இந்த வீரம்? நான் வாழ படம் பேசுகிறேன், தப்பாக நினைக்காது. எனக்கு வயசு இருக்குது, உரிமையில் பேசுகிறான்னு. நான் உரிமையில் பேசுறதில்லை, எனக்கு இருக்கிற உரிமையில் பேசுகிறவன்.
சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, 400 வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
12 மணி பஸ் வந்துருச்சுங்களா?
தெரியலங்க.
எத்தனை மணிக்கு வரும் தெரியுமா?
12 மணிக்கு தாங்க வரும்.
ஓகே ஓகே, கொஞ்சம் வந்தா சொல்றீங்களா?
சொல்றேங்க சொல்றேன்.
எப்படி சொல்லுவீங்க வந்தா? இல்ல நான் அப்படி டீ குடிக்க போறேன், உங்க ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னு வைங்களேன், நாங்க நிக்கிறேன், வந்துச்சுன்னா ஒரு ஃபோன் பண்ணா வந்துருவேன். சரி ஓகே, முறைக்காதீங்க, இதுக்கே டென்ஷன் ஆகுறீங்க. நான் ஒரு ஆடியோ ஒண்ணு காட்டுறேன், அதை காமிச்சீங்கன்னா நீங்களே நம்பர் தருவீங்க தெரியுமா?
என்ன ஆடியோ?
ஹாய் மாலினி, இதை நான் சொல்லி ஆகணும்.
அவங்களுடைய போன் நம்பரை கேளுங்க. தமிழக வெற்றி கழகம் சொன்னாலே உங்ககிட்ட அந்த போன் நம்பரை கொடுத்துருவாங்க.
சிறப்பு.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
திடீர்னு நாய் ஆர்வலர்களா எங்க இருந்து வர்றாங்கன்னே தெரியல.
நீங்களா யாருடா?
How do I tell you?
இல்ல அக்ரகாரத்துல இருந்து இந்த ஒரு மாமி ஒண்ணு பேசுனுச்சு, குலைச்சு குலைச்சு காமிச்சிச்சு அப்படின்னா லவ் யூன்னு சொல்லுதான்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
ஏண்டா நீங்க நாய் ஆர்வலர்கள் டாக் லவர்ஸ்னா அப்ப நாங்கெல்லாம் யாரா?
என்னென்ன முன்னெல்லாம் மரியாதை இல்லாம திட்டுவீங்க, இப்ப மரியாதையா திட்டுறீங்க.
இந்த நாயை காட்டுல இருந்து, அதற்கு முன்னாடி அந்த நாய் வந்து ஓநாயனுடைய இனமாக இருக்கிறது, அதை காட்டுல இருந்து இங்க கூட்டு வந்து பழக்கி ஒரு வீட்டு பிராணியாக மாத்தினது எந்த பாப்பா மாத்தினா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நம்ம ஆளுங்க தான் நாயை அங்கேருந்து இங்கே கூப்பிட்டு வந்து ஓநாயை கூப்பிட்டு வந்து அதை பழக்கி அதை வேறொரு இனமாக மாற்றி அதை வீட்டு பிராணியாக நமது பாதுகாவலராக மாத்தின நம்ம ஆளுங்க. எந்த பாப்பா கொண்டு வந்தான்? ராஜகோபாலாச்சாரி கொண்டு வந்தானா? இல்ல அதுக்கு முன்னாடி உள்ள பாப்பானுங்க ஏதாவது சங்கராச்சாரியாரு இவனுங்க ஏதாவது கொண்டு வந்தானுங்களா?
வயசு மேல பேசுறா. யோ, உனக்கெல்லாம் என்னையா மரியாதை? உன் பரம்பரை பத்தி எனக்கு தெரியாது. புதைச்ச பணத்தை தோண்டி காசு எடுத்து தின்ன பையன் தானே நீங்க.
இப்ப கொண்டு வந்தது நாம, அதை பாதுகாத்து இன்றளவும் அதை பாதுகாத்து வைத்திருப்பது நம்மவர்கள். திடீர்னு இவனுங்க வர்றானுங்க டாக் லவர்ஸா.
இந்த மாதிரி ஒரு நாயை கொடுமைப்படுத்துற என்னால பாத்து சகிச்சு.
தம்பி, நாங்க
கரெக்ட் கரெக்ட் சார், நீங்க எல்லாம் கரெக்ட். இப்படி வாங்க சார், வாங்க சார்.
நாம என்னமோ நாயெல்லாம் பார்த்தாக்க அடிச்சு கொல்லுங்க அப்படின்னு சொல்றது மாதிரி நம்மள ஒரு பிம்பப்படுத்துறானுங்க.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னதே இல்லையே.
ஏண்டா ஆண்டாண்டு காலமா 2000 வருஷமா எங்களை கொடுமைப்படுத்துற உங்களையே நாங்க ஜனநாயக ரீதியில டீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த நாய்களையே நம்ம ஜனநாயக ரீதியில டீல் பண்ணிட்டு இருக்கோம்.
யார சொல்றான்?
இவங்க ஏன் திடீர்னு இந்த நாய்க்கு பாதுகாவலர்களாக கிளம்பி வர்றாங்கன்னு பார்த்தோம்னா,
எல்லாம் ஒரு உள்நோக்கம் தான்.
மனு தர்மத்துல அபஸ்தம ஸ்மிருதி அப்படின்னு ஒரு பகுதி இருக்கு. இந்த அபஸ்தம ஸ்மிருதியில ஒரு ஸ்லோகன் இருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, அதாவது பார்ப்பானாக பிறந்த ஒருவன் ஒரு பிறவியில் தொடர்ந்து ஒரு மாத காலம் சூத்திரன் சாப்பிடக்கூடிய உணவை உண்டால் அந்த பார்ப்பான் மறுபிறவியில் நாயாக பிறப்பான்.
என்னையா சொல்ற? உண்மைதாயா சொல்ற?
அதிலும் தெருநாயாக பிறப்பான்னு இந்த அபஸ்தம ஸ்மிருதியில எழுதியிருக்கு. இப்ப புரியுதா உங்களுக்கு? இந்த அக்ரகாலத்துல இந்த கும்பல்லாம் மாமா மாமிலாம் ஏன் நாயை பாதுகாக்கணும் நாயை பாதுகாக்கணும்? ஏன்னா பூரா நாய்களும் அவளுடைய அத்திம்பேரும் அவளுடைய தோப்பனாரும் அவளுடைய மண்ணியும் அவளுடைய ஆத்துக்காரரு தான் பூரா நாய்களும்.
பேஸ்மா பேஸ். 2000 3000 வருஷமா இதுக்கு விளக்கம் கிடைக்காம அலைஞ்சானுங்கோ, இன்னைக்கு நேக்கு விளக்கம் கிடைச்சிருக்கும்.
நாம எதுவும் சொல்லல, சொன்னாக்கா உடனே யாராவது கேச வீச போட்டு போறாங்க. அதுல இருக்கு, அபஸ்தம ஸ்மிருதியில இருக்கு. நம்ம எங்க போனாலும் ஆதாரத்தோட வந்துடுறது. நான் சரிப்பா, நாயோட மொழியெல்லாம் உனக்கு தெரியுது இல்ல? நாயை பாதுகாக்க வேண்டும், நாயை இப்படி சொல்லுகிறார்களே, நாய் I love யூனாக்கா அது ஒரு மாதிரி குலைச்சு காமிக்கிறாங்க. அப்புறம் ரொம்ப நாள் ஊருக்கு போயிட்டு வந்தோம்னாக்கா அது ஒரு மாதிரி குலைக்குமா? நாய் பாசையெல்லாம் கத்து வச்சுக்கிறாங்க.
சார் முட்டா பயில சார், அவங்க எல்லாம் அறிவியட்ட பயில சார்.
நாயோடைய உணர்வுகளை கேப்சர் பண்ணி அதற்காக இவ்வளவு கூட்டம், எவ்வளவு மனித நேயர்கள் ச்சே அப்படின்னு யோசிக்கும் பொழுது நமக்கு இன்னொரு ஒரு கேள்வி வரணும். நாய்க்கே அவ்வளவு பேசுற அந்த அக்ரஹாரத்து கும்பல் என்ற ஆணவ படுகொலை நடக்குது. ஒரு நாயை, தெருநாய், அதுவும் வெறிபிடித்து திரிகிற அந்த தெருநாய்களை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். அதற்கே நாங்க மனித நேயர்கள், உயிர் நேயர்கள், நாங்கள் ஜீவகாருண்யர்கள் வர்றிய. ஏண்டா ஒரு சக மனுஷனை இன்னொரு ஒரு சக உசுர அவன் சிநேகிக்கிறான், அதை காதலிக்கிறான். அந்த பெண்ணுக்கு இவனை பிடிச்சிருக்கு, இவனுக்கு அந்த பெண்ணை பிடிச்சிருக்கு. காதலிக்கிறான் காதலிக்கிறான் என்கிற ஒரே குற்றத்திற்காக வெட்டி நடு ரோட்ல கொலை பண்றானே. ஏண்டா நாய்க்கு அம்புட்டு கூட்டம் வர்றீங்கல்ல, அத்தனை பேரணி நடத்துறானுங்க, இவங்கெல்லாம் எங்கிருந்து வர்றானுங்க? இதுக்கு பேரணி போறாங்க, போராட்டமா ஆர்ப்பாட்டமா? ஏண்டா ஒரு மனுஷன் வெட்டி கொல்லப்படுறான், அதற்கு ஏதாவது நீங்க வாய் திறந்தீங்களா?
தூக்கு தண்டனை கைதி கூட கடைசி ஆசை என்னன்னு கேக்குறாங்க. அந்த வாயில்லா ஜீவனுக்கு ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க?
வாயில வாழைப்பழத்தை
அந்த டிபேட்ல இருந்த இதையொட்டி நாய் ஆர்வலர்கள் என்கிற பெயர்ல பேட்டி கொடுத்த அந்த எந்த நாயோட மூஞ்சியாவது கவின் ஆணவ படுகொலையிலேயோ அல்லது கோகுல்ராஜ் ஆணவ படுகொலையிலேயோ அல்லது தொடர்ந்து இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய ஜாதி ஒடுக்குமுறைக்கு எதிராக எங்கேயாவது ஒரு கூட்டத்திலேயாவது ஒரு டிபேட்லயாவது ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டிருப்பாங்களா?
கேக்குது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அவங்களோட சோசியல் மீடியாவுல ஒரே ஒரு போஸ்டாவது போட்டிருப்பாங்களா இந்த பரதேசி நாய்ங்க?
அதுக்கு என்னப்பா வேணாம், ரைட் விடு. இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியம்?
ஸ்டார்ட் பண்ணு.
இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.